பார்க்குறது நிஜம்தான், ஃப்ரண்ட்ல ரெண்டு வீலே இல்லாமல் தான் லாரி ஓடிக்கிட்டு இருக்கு.
என்னடா இது?
ஃபோர் சீஸுங்கிற சயின்ஸ் எல்லாம் உடச்சி வண்டி ஓட்டிகிட்டு இருக்காரு.
சயின்ஸ் எல்லாம் உடைச்சிட்டு வண்டி ஓட்டிட்டு இருக்காரு.
இந்த பொண்ணுங்க அவங்க ஃப்ரெண்டு பர்த்டேவை செலவே இல்லாமல் முடிச்சிட்டாங்க.
有人，
ஐயோ.
செல்ஃபி எடுக்கிற பொண்ணுக்கு எவ்வளோ நீளமான முடின்னு நினைப்பீங்க.
ம்.
ஆனால் சப்பாத்தி கட்டையை வச்சு ஒன்று ஒன்றா உருட்டி என்னைக்கு சப்பாத்தி போடுறதுன்னு பிவிசி பைப்பை வச்சு ஒரே உருட்டா உருட்டியாச்சு.
ம்.
இவர் பால் கேனெல்லாம் வச்சு கொண்டு போகிற மாதிரி ஒரு வண்டியை ரெடி பண்ணியிருந்தாரு பாருங்க.
ஐயோ, ஏய், பார்த்தா பேட்மேன்ல அவன் ஹீரோ வருவானே அந்த மாதிரி வண்டி ரெடி பண்ணிருக்காப்பா. ஆனா என்ன, அவன் வேற லெவல்ல இருக்கும்.
அட்டகாசமாக ரெடி பண்ணியிருக்காரு.
இதுவும் சூப்பரா தான் இருக்கு.
மெக்கானிக் தெரிஞ்ச பால்காரராக இருப்பார் போல.
செமையா இருக்கு.
Hi, I'm Sujitha.
Dhanraj. இன்னைக்கு பார்க்க போறது வந்து இந்தியாவில் உள்ள அதீத புத்திசாலிகள். அதீத புத்திசாலிகள்னா கையில எது கிடைக்குதோ அதை வச்சு அவங்களுக்கு என்ன தேவையோ அவங்களே அதை ரெடி பண்ணிப்பாங்க. அந்த மாதிரியான புத்திசாலியை தான் பார்க்க போறோம். அது காமெடி விதமா.
இப்பெல்லாம் யாரும் பைக்கை நிறுத்திலாம் ஃபோன் பேசுறதே கிடையாது.
ஆமா,
அப்படி இருக்கும்போது சைக்கிள் வந்த இவருக்கு ஃபோன் வந்ததும்
有人。
கேளுங்க தலைவன் நின்று பேசுற வாட்டத்தை.
ஆணி அடிச்ச மாதிரி நடுவுல நின்று எதையும் பிடிக்காம வருவாரே எங்க அண்ணன்.
தலைவன் காலை கீழே வைக்கலையே, ஒத்த கையிலே அந்த சைக்கிளை பேலன்ஸ் பண்ணி ஃபோனையும் பேசிட்டாரு.
சர்க்கஸ்ல உள்ளவரோ?
எங்க காலெல்லாம் தரையில படவே படாது. ரயில்வே பிளாட்ஃபார்மை ட்ராக் வழியாக கிராஸ் பண்ணுறத பார்த்துருப்போம்.
ஏய், ரொம்ப ரிஸ்க் இது.
அது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு இவர் கையிலேயே ஏணியை தூக்கிட்டு வந்துட்டாரு.
பாவிங்களா.
அதை வச்சு தான் அந்த ட்ராக்கையே கிராஸ் பண்ணாரு. வடக்கன்ஸ் பாக்க போட்டு புளிச்சு புளிச்சுன்னு துப்புறது வழக்கம்.
ஆமா,
ஆனால் மாஸ்க் போட்டு அதை பண்ண முடியுமா? முடியாது. அதுக்கு இவங்க யோசிச்ச ஐடியா இருக்கே.
எப்படி இப்படிலாம் யோசிக்கிறாங்க?
இவர் முன்னாடி இருக்கிற சொட்டையை எம்புட்டு அழகா மறைச்சிட்டாருன்னு பாருங்க.
சொட்ட மண்டையா. என்னப்பா இது? ஆளு ஹேண்ட்ஸம் ஆயிட்டான், சொட்டையா இருந்தவன்.
தேங்காவை உடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான்.
எப்படா
அதனால ஈஸியாக உடைக்கிறதுக்காக அப்பார்ட்மெண்ட் லிஃப்ட்ல ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருந்திருக்காங்க.
என்னடா இது?
எப்படிலாம் யோசிச்சிருக்காங்க. லிஃப்ட்டுக்கு நடுவில் தேங்காவை மாட்டி விட்டு உடச்சிருக்காங்க. இதை பார்த்து நீங்கள் யாரும் ட்ரை பண்ணிடாதீங்க, அப்புறம் உங்கள் அப்பார்ட்மெண்ட் லிஃப்ட்டு. ஒரு மியூசிக்கை கேட்கும்போது அதில் ஏகப்பட்ட இன்ஸ்ட்ருமெண்ட் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த பையன் தாங்கிட்ட இருக்கிற பொருட்களை வச்சு ஒரு அட்டகாசமான மியூசிக்கை போட்டிருந்தான்.
சூப்பரா அடிக்கிறான்ல.
அந்த பையனோட டேலண்ட்டுக்கு கண்டிப்பாக ஒரு லைக் கொடுப்போம். இந்த கட்டில் சிம்பிள் டெக்னிக்கை யூஸ் பண்ணி உட்கார்ற சோஃபாவை மாற்றிட்டாரு.
என்னடா இது?
படுக்கணும்னா கட்டிலாக மாற்றிக்கலாம், உட்காரணும்னா சோஃபாவை
உக்காந்தா சோஃபா.
சோஃபாவை மாத்திக்கிறேன்.
மாற்றிக்கலாம். நல்லா இருக்கே.
நல்லா இருக்குடா.
அடிக்கிற வெயிலுக்கெல்லாம் ஃபேன் இல்லாமல் கொஞ்ச நேரம் கூட இருக்க முடியாது.
ஆமாப்பா.
அப்படி கரண்ட் கட் ஆகி ரொம்ப நேரமாக வரல. அதனால
有人，
speed போட்லாம் பயங்கர காஸ்ட்லி. ஆனால் அதை ஓட்டணும்னு ஆசைப்பட்ட ஒரு ஜுகான்
பைக்ல ரெடி பண்ணிருக்காரு.
பைக்கையே ஒரு ஸ்பீட் போட்டாக மாற்றிட்டாரு.
ஐயோ,
செம்ம டேலண்ட்ல.
யோசிக்கிறாங்க.
யோசிச்சிருக்கேன்.
ம்.
என்னடா சைக்கிள் இதெல்லாம், உட்கார சீட்டே இல்லை.
சீட்டே இல்லை.
வர்ற சம்மர் வெயில தாங்க ஜுகான்ஸ் ஐடியா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஃபேன் காத்தை துளி கூட வேஸ்ட் பண்ணலை. அதுக்கு அவர் பண்ணியிருந்த ஐடியா
சீ.
நல்லா இருக்கே, நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
உண்மையா எனக்கு இந்த மாதிரி பண்ணணும்னு தோணும். ஏன்னா காத்துலாம் வெளில போகாம இருக்கும்ல.
சாதாரணமாக பஞ்சர் ஆனாலே வண்டி நகரவே நகராது. ஆனால் இங்கே
என்னடா ஃப்ரண்ட்ல வீலே இல்லாம போய்கிட்டு இருக்கு.
நீங்கள் பார்க்குறது நிஜம்தான், ஃப்ரண்ட்ல ரெண்டு வீலே இல்லாமல் தான் லாரி ஓடிக்கிட்டு இருக்கு.
என்னடா இது?
ஃபோர் சீஸுங்கிற சயின்ஸ் எல்லாம் உடச்சி வண்டி ஓட்டிகிட்டு இருக்காரு.
சயின்ஸ் எல்லாம் உடைச்சிட்டு வண்டி ஓட்டிட்டு இருக்காரு.
பிறந்தநாள ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் செலவு பண்ணி கேக் வெட்டி கொண்டாடி பார்த்துருப்போம். ஆனால் இந்த பொண்ணுங்க அவங்க ஃப்ரெண்டு பர்த்டேவை செலவே இல்லாமல் முடிச்சிட்டாங்க.
有人。
ஐயோ.
நம்மளும் இப்படி கொண்டாடிட்டு போயிடலாம் போலயே. நீளமான முடி பொண்ணுங்களுக்கு ரொம்பவே அழகா இருக்கும். ஆனால் இல்லாத பட்சத்தில் என்ன பண்ணுறது, இந்த பொண்ணு பண்ண மாதிரி பண்ணிக்க வேண்டியதுதான்.
இதெல்லாம் நீட்டா தான் இருக்கு முடி.
செல்ஃபி எடுக்கிற பொண்ணுக்கு எவ்வளோ நீளமான முடின்னு நினைப்பீங்க.
ம்.
ஆனால் நிறைய பேருக்கு ஐஃபோன் வாங்கணும்னு ஆசை இருக்கும். ஆனால் அது விலையை கேட்டால் தலை சுற்றி விழுந்துடுவோம்.
ஆமாப்பா, விலை ஹெவியா இருக்கு.
ஐஃபோன் ஃபோர்டீன் ப்ரோ மேக்ஸ் பார்த்தீங்கன்னா விலை வந்து one lakh thirty nine thousand nine hundred start ஆகுது. அண்ட்
அதுக்கு பதிலாக நம்ம கிட்ட இருக்கிற ஃபோனையே ஐஃபோனாக மாற்றிட்டா
ஐயோ.
சிம்பிள்.
சிம்பிள்.
என்னதான் ஃபேஷன் டெக்னாலஜி வளர்ந்தாலும் இந்த ஜுகான் டெக்னாலஜிக்கு ஈடிணை ஆகுமா?
என்னன்னு புரியுதா? பிளேடு இருக்கு பேருல
எவ்வளோ சிம்பிளா ஒரு
பிளேடு இதுல.
சீப்புலிய.
மிஷின் கட்டே போட்டாரு பாருங்க. நம்ம வீட்டுக்கு பாலெல்லாம் சைக்கிள்லையும் பைக்லையும் கொண்டு வந்து பார்த்துருப்போம். ஆனால் இவர் பால் கேனெல்லாம் வச்சு கொண்டு போகிற மாதிரி ஒரு வண்டியை ரெடி பண்ணியிருந்தாரு பாருங்க.
ஐயோ, ஏய், பார்த்தா பேட்மேன்ல அவன் ஹீரோ வருவானே அந்த மாதிரி வண்டி ரெடி பண்ணிருக்காப்பா. ஆனா என்ன, அவன் வேற லெவல்ல இருக்கும்.
அட்டகாசமாக ரெடி பண்ணியிருக்காரு.
இதுவும் சூப்பரா தான் இருக்கு.
மெக்கானிக் தெரிஞ்ச பால்காரராக இருப்பார் போல.
செமையா செஞ்சிருக்கான்ப்பா, பரவாயில்ல. மேல டாப்லாம் ஓட்டுனா அந்த பேட்மேன் வண்டி மாதிரி இருக்கும்.
போலீஸ் செக்கிங்ல இருக்கும்போது இவர் ஹெல்மெட் இல்லாமல் பைக்கில் வரதை பார்த்து நிறுத்தி இருந்திருக்காங்க. ஆனால் கொஞ்ச நேரத்தில் அவங்களுக்கெல்லாம் அதிர்ச்சி காத்திருந்தது.
சைக்கிள்
அது பைக்கே இல்லை, பைக் மாதிரி இருக்கிற சைக்கிள்.
சைக்கிள்.
அதை பார்த்த போலீஸ் மிரண்டு போயிட்டாங்க. துணியெல்லாம் அயன் பண்ணும்போது மேலே தண்ணியை ஸ்ப்ரே பண்ணி அயன் பண்ணுவாங்க, சுருக்கெல்லாம் போகிறதுக்காக.
ஆமா.
அப்படி இவரும் தண்ணியெல்லாம் ஸ்ப்ரே பண்ணி அயன் பண்ணியிருந்தாரு. எப்படின்னா,
சரி.
ஐயே.
ஏய்
பார்த்தாலே துணியை அயன் பண்ண கொடுக்கறதுக்கே ஒரு மாதிரி இருக்கு.
சை சை.
இதுக்கப்புறம் எவனாச்சும் அந்த கடையில் அயன் பண்ண கொடுப்பாங்க. ஃபாஸ்ட் ஃபுட் ஹோட்டலெல்லாம் இந்த கெச்சப்புக்கு டிசைன் டிசைனாக டப்பா வச்சு பார்த்துருப்போம். ஆனால் இந்த கடையில் கெச்சப்பை ஹார்பிக் டப்பாவில் ஊற்றி வச்சிருந்துருக்காங்க.
ஐயோ.
ஐயோ.
டேய், எப்பட்றா இப்படிலாம் யோசிக்க தோணுது? அதை ஊற்றி சாப்பிடும்போது என்ன தோணும்? காய்கறிலாம் தோட்டத்திலிருந்து மார்க்கெட்டுக்கு வரும். அப்படி தக்காளி தோட்டத்தில் இந்த ஒர்க்கர் தக்காளி ஏற்றின விதம் இருக்கே,
சூப்பரா இருக்கிறாரு. தக்காளி தனியா கூட தனியா போகுது.
எப்படி தக்காளி தனியாக பக்கெட் தனியாக பிரிஞ்சு விழுந்ததுன்னு தான் தெரியல.
ம், சூப்பரா பிரிஞ்சு விழுகுது.
இதுக்கு ஃபிசிக்ஸில் எதுவும் பேர் இருக்கா? அப்படி இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
செமையா பண்றான்ல. கரெக்டா ரெண்டுமே பிரிஞ்சிருது.
எது எப்படியோ இவர் ஐடியா சமல்ல.
ஒரு தக்காளி கூட கீழே விழல.
ம்,
சிலிண்டர் விற்கிற வேலை நமக்கு கட்டுப்படி ஆகாதுடான்னு இந்த லேடி சப்பாத்தி சுடுறதுக்கு எப்படி வித்தியாசமாக யோசிச்சிருக்காங்கன்னு பாருங்க.
அயன் பாக்ஸ்ல சொல்லுது.
அப்போ உண்மையிலே அயன் பாக்ஸை வச்சு சப்பாத்தி சுட முடியுமா? டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். எதுக்கு அதிர்ச்சியானார்னு பாருங்களேன்.
என்னடா இது, நாலஞ்சு சப்பாத்தி வச்சுட்டு.
ஏகே இல்லைன்னு ஒரே நேரத்துல எல்லாத்தையும்
சப்பாத்தி கட்டியை வச்சு ஒன்று ஒன்றா உருட்டி
ம்
போட்டு வச்சிருக்கேன்.
என்னைக்கு சப்பாத்தி போடுறதுன்னு பிவிசி பைப்பை வச்சு ஒரே உருட்டா உருட்டியாச்சு. எவ்வளவோ மாடர்ன் கடைகளை பார்த்துருப்போம், ஆனால் இவர் டிவிஎஸ் எக்ஸலையே ஒரு சலூனாக மாற்றிட்டாரு.
ஐயோ.
களத்தில் இறங்கி வேலை பார்க்கும்போது ரெஸ்ட்டும் எடுக்க முடியாது, பயங்கரமாக வேர்க்கவும் செய்யும். இந்த ரெண்டுக்குமே இவர் கண்டுபிடிச்ச தீர்வை பாருங்க.
முன்னாடி ஃபேனை பாரு.
அப்பப்போ ரெஸ்ட் எடுக்க சேரும், வேர்க்காம இருக்க ஃபேனும்.
ஏன் ஒரு வித்தியாசமான கான்செப்டா இருக்கு.
ஆனால் இப்படி வேலை பார்த்தா வேலை என்னைக்கு முடியறது? பிச்சை எடுக்கிறதுல கூட எவ்வளோ டெவலப் ஆயிருக்காங்கன்னு தெரியுமா? இவர் ரோட்டோரமாக உட்காந்து பிச்சை எடுத்துட்டு இருக்கும்போது சில்லறை இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு அவர்
ஜிபே பண்ணிட்டு போ.
ஐயோ.
அட்வான்ஸ் டெக்னாலஜியை நாங்களும் யூஸ் பண்ணுவோம்டா.
அங்க ஒரு ஜிபே
இவங்க பிச்சை எடுக்கிறத எதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்களா? பல இன்ஜினியரை வச்சு காரை டிசைன் பண்ணா ஃபோன் வைக்கிற ஸ்டாண்ட் டிசைனை பாருங்க.
செருப்பு.
வைக்க எதுவும் இல்லைன்னு செருப்பையா தூக்கி வைக்கிறது. இந்த கபோர்டை பூட்டை வச்சு பூட்டணும், எப்படி முடியும்?
வாய்ப்பு இல்லை, ரொம்ப இங்கே படுறா.
இப்படி தான் திருடனே கன்ஃபியூஸ் ஆயிடுவான் இதை பார்த்தா. ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு மெக்கானிசமை இந்த ஜுகான் பைக்கில் உருவாக்கியிருக்காரு. சப்போஸ் சைட் ஸ்டாண்ட் எடுக்காம வண்டியில் கீர் போட்டிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆகிடும்.
பரவாயில்ல, சூப்பர்.
ஸ்பிளிட் ஏசி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதான் இது.
எங்க இருந்து காத்து எங்க உனக்கு வருது பாரு.
ரெஸ்டாரண்ட்டில் ரொட்டியை இப்படி தான் வேக வைப்பாங்க. அப்படி வீட்டில் பண்ண நினச்ச ஆண்டி ரொட்டியை அப்படி குக்கருக்குள்ளே வச்சு வேக வச்சிருந்தாங்க. ஆன்ட்டியோடைய ஐடியா வேற லெவலு. சைட் ஒர்க்லலாம் கேன்லேருந்து தண்ணி குடிக்க இந்த மெக்கானிசம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெங்காயம் வெட்டும்போது கண்ணிலிருந்து கண்ணீர் கண்டிப்பாக வரும். அதுக்கு இவர் ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணியிருந்தாரு.
இதெல்லாம் பழைய ஆனால் இருந்தாலும் நல்லா இருக்கு. இதெல்லாம் ஏற்கனவே இப்போ பண்ணிட்டாங்க.
பல நேரங்களில் ட்ரெயின் சரியான நேரத்துக்கு வர்றது கிடையாது. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் லேட் ஆகும். அது எல்லாத்துக்கும் தயாராக தான் வரணும். ஈவிங்கள மாதிரி
பத்தியா இல்லையா?
ட்ரெயின் வந்ததும் எழுப்பி விடுங்கன்னு படுத்துட்டாங்க.
குடும்பத்தோட படுத்துட்டாங்க.
இப்போல்லாம் இந்த ஃபோல்டிங் ஃபோன் ரொம்பவே ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு. அதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி இவர் ஹை செக்யூரிட்டி ஃபோல்டிங் ஃபோனை உருவாக்கியிருந்தாரு.
என்னடா இது?
இவங்க வெயிட்டான பேரலை லோட் பண்ணுறதுக்கு எப்படி ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னு பாருங்க.
ஏய்,
வேலை ஈஸியாக முடிஞ்சிடுச்சு.
ஈஸியா முடிஞ்சிச்சு.
ம்.
தூக்க வேண்டிய வேலை இல்லை,
இந்த வேலையை ஏதோ மிஷினை வச்சு பண்ணுறாங்கன்னு நினைப்போம். ஆனால் அதான் இல்லை, அவங்க கிட்ட இருக்கிறத வச்சு மிஷின் மாதிரியே உருவாக்கிட்டாங்க.
உருவாக்கிட்டாங்க.
இதான் மேனுவல் மிஷின்.
Manual machine.
இந்த பைக்கர் அந்த ரெட் சுமோவை கிராஸ் பண்ணும்போது அவர் பைக் ஹேண்டில் பட்டு கார் கண்ணாடி உடஞ்சிடுச்சு. அடுத்த செகண்ட்.
கால் கண்ணாடி உடஞ்சிருக்கு. அதான் ரிட்டர்ன் எடுத்து மேலே. என்ன ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்தீங்களா? இதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச காமெடி என்னன்னா, இந்த பர்த்டேவுக்கு கேக் வெட்ட ஒரு அஞ்சு பொண்ணுங்க உள்ள வருவாங்க. ஒரு கடவுள வந்தோம்னா அந்த கடவுள இருக்கிற கேப் எடுத்து தலையில மட்டும் இந்த கேக் எடுத்து கையில கொடுத்து போட்டோ எடுத்துட்டு அதை புடிங்க அங்கேயே வச்சுட்டு எல்லாம் தெரிஞ்சு ஓடிடுவாங்க.
வச்சுட்டு போயிடுவாங்க.
அது நல்லா இருந்தது. அடுத்த காமெடி என்னன்னா, இந்த பேட்மேன் மாதிரி ஒரு வண்டி இருக்கும். பேட்மேன் படத்துல பாத்தீங்கன்னா அந்த வண்டியே அமேசிங்கா இருக்கும், பார்க்கறதுக்கு ஒரு டிஃப்ரெண்டா சூப்பரா இருக்கும். அதே போல ஒரு பால்காரர் வந்து பால் எடுத்துட்டு போறதுக்காக அந்த வண்டியவே ரெடி பண்ணியிருப்பாரு. மேல அந்த ஷீல்டு, அந்த இது ஷீல்டெல்லாம் கவர் பண்ணாருன்னா அந்த வண்டி மாதிரியே இருக்கும். பிளாக் கலர்ல கோட்டிங் கொடுத்து செஞ்சா அதே வண்டி மாதிரியே இருக்கும். சூப்பரா செஞ்சிருந்தாரு. எனக்கு இது ரெண்டு காமெடி ரொம்ப பிடிச்சிருந்தது.
எனக்கு என்ன வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா, வெயில் நேரத்துல வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ரொம்ப வேர்க்கும், உட்கார முடியாது அப்படின்றதுனால பின்னாடி டேபிள் ஃபேனை வந்து செட் பண்ணி ஸ்டூலையும் செட் பண்ணிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு வேலை செய்யறது அது நல்லா இருந்துச்சு.
ஃபேனை செட் பண்ணி உட்காந்துக்கிட்டு, ஆனா அது ரொம்ப லேட்டா அவங்க வேலை செய்யறதுக்கு.
ஆமா.
ஆனா அது டிஃப்ரெண்டான கான்செப்டா இருந்தது, பண்றதுக்கு நல்லா இருந்தது.
அப்புறம் வந்து எல்லாருக்குமே வந்து ஐபோன் வாங்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும். அதுக்காக என்ன பண்ணிட்டாங்க, அவங்களோட போனையே ஐபோன் மாதிரி ரெடி பண்ணிட்டாங்க. சூப்பரா இருந்துச்சு அது.
கேமரா வச்சு ஆப்பிள் சிம்பிள் வச்சு கீழே ஆப்பிள்னு எழுதி செமையா ரெடி பண்ணி ஆப்பிள் மாதிரி ஆக்கிட்டான்.
ஆமா, ஐபோன்னு கீழே எழுதி சூப்பரா இருந்துச்சு. ஆமா ஆமா.
ஆப்பிள் ஐபோன் மாதிரியே
அதே மாதிரி போட் வந்து வாங்குறது வந்து விலை ரொம்ப அதிகமா இருக்கும் அப்படின்றதுனால அவங்களோட பைக் வச்சே போட் ரெடி பண்ணியிருந்தாங்க.
போட் ரெடி பண்ணி சூ ஆ சூப்பரா இருந்தது.
அது சூப்பரா இருந்துச்சு.
அது நல்ல டேலண்ட் அதெல்லாம்.
ஃபேன் வந்து பண்ணியிருந்தாங்க பாத்தீங்களா, காத்து எல்லாம் வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு பெட்ஷீட்.
ஆ பெட்ஷீட்ல ஃபுல்லா கவர் பண்ணி பெட்டோட சைட்ல கவர் பண்ணி இவர் ஃபேனை வந்து உள்ள டைரக்டா விட்டு உள்ள படுத்திருக்காரு.
ஆமா, அந்த காத்து வெளியில போவாங்க.
எனக்கு நான் சூப்பரா இருந்தது அந்த
அதே இல்லை, இந்த இந்த வீடியோ எல்லாமே நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. பாய்.
பாய்.